காட்சி: ஒரு அமைதியான கோவில் மண்டபம். ரவி மற்றும் சுனில் ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து சபரிமலை யாத்திரை பற்றி பேசுகிறார்கள். ரவி: சுனில், சபரிமலை பயணம் நெருங்கிக் கொண்டிருக்கும். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஆனால் நம்மால் தயாராக இருக்க முடிகிறதா? சுனில்: நம்பிக்கை வைத்திரு ரவி. நாமும் நாற்பத்து ஒன்று நாள் விரதத்தை முறையாக கடைபிடித்திருக்கிறோம். கருநிற உடை அணிந்து தன்மையுடன் நடந்து வருகிறோம். உனக்கு என்ன சந்தேகம்? ரவி: உடல் ஒழுக்கத்தை மட்டும் பற்றி இல்லையே. நான் ஐயப்ப சுவாமியுடன் ஆழமாக தொடர்பு கொள்ள வேண்டிய தேவை உணர்கிறேன். நிச்சயமாக சுவாமியின் அருகாமையை உணர்ந்ததுண்டா? சுனில் சிரித்து, உணர்ந்திருக்கிறேன் ரவி. ஐயப்ப சுவாமி சபரிமலையில் மட்டும் இல்லை, நம்முடைய ஒவ்வொரு அடியிலும் சுவாமி இருக்கிறார். அடக்கமும் பொறுமையும் தானம் செய்யும் மனப்பாங்கும் கொள்ளச் சொல்லுகிறார். ரவி கண்களை மூடிக்கொண்டு, சுவாமி சரணம். ஆனால் நான் உண்மையில் அவரின் அருகாமையை எப்படி உணர முடியும்? ஐயப்ப சுவாமி மறுமொழி அதிர்ந்த குரல். கண்ணா, நான் கோவிலில் மட்டும் இல்லை, உன் மனதிலும் இதயத்திலும் உன் செய்கைகளிலும் இருக்கிறேன். உன் பக்தி, நீ எப்படி மற்றவர்களை நடத்துகிறாய், உன் ஒழுக்கத்தை எப்படி காப்பாற்றுகிறாய் மற்றும் நீ பரிவுடன் செய்யும் செயல்களில் இருக்கும். பயணமும் இலக்கையும் சிரமமாக நினைக்காதே, அது புனிதம். ரவி மற்றும் சுனில் அதிர்ச்சியடைந்து தலைவணங்கி, சுவாமி சரணம் ஐயப்பா. ரவி: சுனில், அது கேட்டாயா? சுனில் சிரித்து, கேட்டேன் ரவி. அவரின் குரல் உண்மையான மனத்தில் ஒலிக்கிறது. நம்முடைய பயணத்தை நம்பிக்கையுடனும் தன்மையுடனும் தொடர்வோம். ரவி: ஆமாம், ஒவ்வொரு அடியிலும் சுவாமி சரணம் ஐயப்பா. காட்சி மங்கிக் கொண்டே போகிறது. ரவி மற்றும் சுனில் மலையை கண்டமாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். சுவாமி சரணம் ஐயப்பா என ஓலமிடுகின்றனர்.